ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஃபேஸ் பேக் தாங்க பார்க்க போகிறோம். இதை மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா என்னையோட நீங்கள் தான் ரொம்ப ஹாப்பியாகுவீங்க. என் ஃபேஸ் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு எனக்கே ஷாக்கிங்காக இருந்துச்சு. இந்த ஃபேஸ் பேக்கை நான் ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு ஃபேஸை வந்து க்ளீன் பண்ணும்பொழுது எனக்கு பயங்கர ஷாக்காக இருந்துச்சு. என்னடா இந்த அளவுக்கு ஃபேஸ் வந்து பிரைட்டாக இருக்குது அப்படின்ட்டு என்னால் நினச்சே பார்க்க முடியல. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா எப்படி இந்த 2 ஸ்டெப்பை நான் பண்ணுறேன் அப்படின்ட்டு ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. ஈஸியாக இந்த 2 ஸ்டெப்பும் பண்ணிடலாம். முக்கியமாக 3 பொருள்களை மட்டும்தான் வச்சு இந்த ஃபேஸ் பேக்கை வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். 2 ஸ்டெப்பில் உங்கள் ஃபேஸ் வந்து பளிச்சு பளிச்சுன்னு ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் நம்ம எப்படி என் ஃபேஸ் மாதிரி உங்கள் ஃபேஸை மாற்றுறது அப்படின்றத நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். இதை நீங்கள் வாரத்துக்கு ஒரு டைம் மட்டும் பண்ணால் போதும், உங்கள் ஃபேஸ் இதே மாதிரி மெயின்டைன் ஆகும். செம்மையாக ரிசல்ட் இருக்கும். நான் இதை தான் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன். செம்ம சூப்பராக இருக்கு என் ஃபேஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம ஃபேஸை வந்து நல்லா பிரைட்டாக்கி தர்றதுக்கு ஒரு 2 ஸ்டெப் மட்டும் பண்ண போகிறோம். அது என்னன்றதை பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் நம்ம இதுக்கு தக்காளி பழம் தான் எடுத்திருக்கோம். இந்த தக்காளி பழத்தை நல்லா வாஷ் பண்ணிட்டு அரை தக்காளி பழம், அதாவது அடிப்பகுதியை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ இதில் வந்து ஒரு 2 முக்கியமான பொருள்களை நம்ம ஆட் பண்ண போகிறோம். அது என்னன்றதை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம இதில் ஆட் பண்ண போகிறது சுகர் தாங்க. நம்ம கிச்சனில் பயன்படுத்துகிற இந்த சர்க்கரையை தான் நம்ம இதுக்கு வந்து யூஸ் பண்ண போகிறோம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இந்த மாதிரி சர்க்கரையை மேலே நல்லா ஃபுல்லாக தூவி விட்ருங்க. கொஞ்ச நேரம் விட்டிங்கன்னா அது நல்லா மெல்ட் ஆயிரும். ஆனால் நம்ம இந்த தக்காளியில் மெல்ட்டாக்க போகிறது இல்லை. இது என்ன பண்ணுறோன்னு மட்டும் பாருங்கள். இப்போ இதுக்கு மேலேயே நம்ம இன்னும் ஒரு பொருளை ஆட் பண்ண போகிறோம். அது என்ன அப்படின்னா காஃபி பவுடர். எந்த பிராண்ட் காஃபி பவுடராக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இதில் வந்து காஃபி பவுடரை நம்ம சேர்த்துக்கலாம். அதாவது இந்த சுகர் மேலேயே நம்ம தூவி விட்டுக்கலாம். நான் சன்ரைஸ் பேக்கெட்டில் 2 ரூபாய் பேக்கெட் ஒரு பேக்கெட் எடுத்திருக்கேன். அந்த ஒரு பேக்கெட் கூட நமக்கு தேவைப்படாது. அதில் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு நான் இந்த மாதிரி மேலே வந்து தூவி விட்டுக்கிறேன். பாக்கி இருக்கிற காஃபி பவுடர் அப்படியே இருக்கட்டும். நான் எதுக்கு எப்படி அப்படின்றத அப்புறம் சொல்கிறேன்.
நம்ம ஃபேஸை வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டேன். வேறு எதுவுமே நான் போடல, நல்லா வாஷ் பண்ணிட்டேன். இப்போ நம்ம ஒரு ஸ்க்ரப் தான் யூஸ் பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம ரெடி பண்ணிட்டோம். தக்காளி பழம், சுகர் அண்ட் காஃபி பவுடர். இதை வந்து நம்ம ஃபேஸில் ஸ்க்ரப் பண்ணும்பொழுது ஃபேஸ்லேருந்து கொஞ்சம் வடியை தான் செய்யும். அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஸ்க்ரப் பண்ண போகிறோம். 2 ஸ்டெப்பு நம்ம பண்ண போகிறோம். இது வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு. இது வந்து நம்ம ஃபேஸை வந்து நல்லா க்ளீன் பண்ணுறதுக்கான ப்ராசஸ் இது. இதுலேயே உங்கள் ஃபேஸ் வந்து பாதி அளவுக்கு பிரைட்டாக மாறிடுங்க. நான் அடுத்து நம்ம ஒரே ஒரு பேக் மட்டும் ஃபேஸுக்கு அப்ளை பண்ண போகிறோம். இதுவே உங்கள் ஃபேஸுக்கு நல்ல ஒரு பிரைட்னஸாக கொடுக்கும். இந்த 2 மெத்தடை செஞ்சாலே உங்களுக்கு ஒரு ஃபேஷியல் பண்ணதை விட 2 மடங்கு எஃபெக்டிவாக இருக்கும் உங்கள் ஃபேஸ். நல்லா இந்த தக்காளி வந்து வளர்த்தி விட்டுட்டு நல்லா இந்த மாதிரி ஃபேஸில் ஸ்க்ரப் பண்ணிக்கோங்க. இந்த சுகர் நம்ம முழுசாக சேர்த்துருக்கோம் இல்லையா, அதுவும் சேர்ந்து நல்லா அப்படியே ஃபேஸில் வந்து ஸ்க்ரப் ஆகும், நல்லா இருக்கும். கண்ணுக்கு அடியில் மட்டும் அதிகமாக ஸ்க்ரப் பண்ணாமல், இந்த மேலையும் பண்ணாமல் நீங்கள் தேவைப்பட்டால் அந்த கழுத்துக்கும் சேர்த்தே கூட பண்ணிக்கோங்க. நான் கழுத்து பகுதியில் பண்ணலை, கொஞ்சம் அப்படி வலியாக தான் செய்யும். ஃபர்ஸ்ட் டைம் உங்களுக்கு சூப்பராக ஒரு ரிசல்ட் கிடைக்கும் பாருங்கள் ஃபஸ்ட் ஸ்டெப்லேயே. இன்னும் செகண்ட் டைம் ஸ்டெப் நீங்கள் பண்ணும்பொழுது இன்னும் சூப்பராக உங்களுக்கு இருக்கும் ரிசல்ட். ஒரு ஃபங்க்ஷன்லாம் போகிறீங்கன்னா கண்டிப்பாக நம்ம ஃபேஷியல் பண்ணணும்னு ஆசைப்படுவோம். அந்த மாதிரி பண்ணால் 500 ரூபா 1000 ரூபா ஆகுங்க. இப்போ இருக்க சூழ்நிலைக்கு 1000 ரூபாய் குறைஞ்சு நம்ம ஃபேஷியல் பண்ண முடியாது. அதுக்கு நம்ம வீட்லேயே இந்த மாதிரி ஒரு ஈஸியான மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா நீங்களே நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு எக்ஸலண்ட்டான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். நிறைய பேர் கேட்பீங்க, அக்கா இதை வந்து நாங்கள் டெய்லியும் பண்ணலாமா அப்படின்ட்டு. டெய்லியும் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. வாரத்துக்கு 3 தடவை, முடிஞ்சது 3 தடவை, அப்படி முடியலன்னா 2 தடவை நீங்கள் பண்ணால் போதும். அப்படியும் உங்களுக்கு முடியலன்னா வாரத்துக்கு ஒரு டைம் நீங்கள் பண்ணாலே உங்களுக்கு சூப்பராக இருக்கும் உங்கள் ஃபேஸ். ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் நீங்கள் பண்ணிங்கன்னா போதும். கழுத்துலையும் சேர்த்தே லைட்டாக பண்ணிக்கிறேன். வெயில் நேரம் இல்லையா, ரொம்ப ஒரு மாதிரி டேன் ஆயிடுச்சு. அதனால் நெக்குக்கும் சேர்த்தே நான் பண்ணிக்கிறேன். இப்போ பண்ணோம்னா நான் வந்து நெக்ஸ்ட் வீக் என் ஃபேஸுக்கு பண்ணால் போதும். அப்படி தான் நான் பண்ணுவேன். உங்களுக்கு வந்து அப்படியே ஸ்க்ரப் பண்ணுறதுக்கு அப்படியே இருக்க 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 நல்லா அந்த சுகர்லாம் மெல்ட் ஆயிரும் இல்லையா, அப்படியே நல்லா ஸ்மூத்தாக இருக்கும் உங்களுக்கு. இந்த பாருங்க எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குன்ட்டு. ரொம்ப போட்டு வர வர வரன்னு இழுக்கக்கூடாது, அப்படியே ஸ்மூத்தாக தான் நம்ம இதை பண்ணணும். இப்போ ஃபுல்லாக நல்லா ஸ்க்ரப் பண்ணியாச்சு. அப்படியே நம்ம விட்டுட்டு வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ ஃபேஸை வந்து நல்லா நான் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃபர்ஸ்ட் டைமே எப்படி இருக்கு என் ஃபேஸ், எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் 2 மினிட்ஸ் ஆகுது இதை பண்ணணும். அப்போ தான் இந்த அளவுக்கு நமக்கு ரிசல்ட் கிடைக்கும். என் ஐப்ரோவில் ஏதாவது சேஞ்சஸ் இருக்கா அப்படின்ட்டு கமெண்ட்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் எதுவுமே பண்ணுறதில்ல. ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கேன். அதுக்காக அதாவது ஐப்ரோஸ் இம்ப்ரூவ் ஆகிறதுக்காக ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கேன். அது என்னன்ட்டு கண்டிப்பாக நான் வீடியோவில் வந்து சொல்கிறேன். ஷார்ட்ஸ் நான் கண்டிப்பாக போடுவேன். அது என்ன எப்படி எனக்கு இன்னும் நல்லா க்ரோ ஆகட்டும், நல்லா திக்காக ஐப்ரோ வந்ததுக்கு அப்புறமேட்டு தான் நான் வீடியோ போடுவேன். அது வரைக்கும் இல்லை.
எப்படி இருக்கு பாருங்க ஃபேஸ், நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும் அது உங்களுக்கு. இப்போ நெக்ஸ்ட்டு அடுத்த என்ன ஸ்டெப்புன்னு பார்க்கலாம். நம்ம ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கலாம். இதில் வந்து நம்ம என்ன பயன்படுத்த போகிறோம் அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு பொடியை தான் ஆட் பண்ண போகிறோம். அதாவது அது என்ன பொடி அப்படின்னா முல்தானி மட்டி தான் நம்ம எடுத்துருக்கோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு முல்தானி மட்டி எடுத்துக்கோங்க, போதும். நம்ம ஃபேஸுக்கு தாராளமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நமக்கு போதும். இப்போ நம்ம ஆல்ரெடி காஃபி பவுடர் எடுத்தால் ஸ்க்ரப் பண்ணோம். அந்த காஃபி பவுடர் மிச்சம் இருக்குது, நம்ம ஏன் அதை வேஸ்ட் பண்ணுவானே, அதனால் இதுலேயே ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையுமே இதுலேயே போட்டேன் நான். நீங்கள் வேணும்னா யூஸ் பண்ணிக்கலாம், வேணாலும் விட்டுடலாம். நான் காஃபி பவுடர் யூஸ் பண்ணிக்கிட்டேன். இது கூடவே நம்ம அடுத்து என்ன ஆட் பண்ண போகிறோம், இதை மிக்ஸ் பண்ணணும்ல, அதுக்காக நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஃபில்டர் ஒன்று எடுத்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம எடுத்த தக்காளி பழத்தில் மீதி இருக்குல்ல, அந்த மீதியை இது மேலே வச்சு நல்லா இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணி இதை அதாவது யூஸ் பண்ணி விடுங்க. அந்த ஜூஸ் வந்து இதில் விழுற மாதிரி. இப்போ நல்லா நம்ம போதும், இந்த அளவுக்கு நமக்கு போதும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு பேக் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இதுக்கு தேவையான பொருள்கள்னு எடுத்துக்கிட்டால் என்னென்ன நம்ம எடுத்திருக்கோம் அப்படின்னா காஃபி பவுடர், ஒரே ஒரு தக்காளி, அந்த ஒரு தக்காளி கூட நமக்கு தேவையில்லை, அரை தக்காளி பழம் இருந்தால் போதும். அடுத்து முல்தானி மட்டி பவுடர். இந்த மூணே மூணு பொருள்களை வச்சு நம்ம 2 ஸ்டெப்பில் ஒரு சூப்பரான ஃபேஷியல் நம்ம ரெடி பண்ணிட்டோம். இதை நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு உங்கள் ஃபேஸை பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் ஆச்சரியப்படுற அளவுக்கு உங்கள் ஃபேஸ் அவ்வளோ சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். நீங்கள் கேட்கலாம், அக்கா இதெல்லாம் நம்ம ஒன்றாவே ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாமே அப்படின்ட்டு. கண்டிப்பாக இல்லைங்க. நம்ம இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா தான் 2 ஸ்டெப்பும் நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபேஸ் வந்து நல்லா ப்ரைட்டாக இருக்கும். ஏன்னா நம்ம சுகர்லாம் வச்சு ஸ்க்ரப் பண்ணுறோம் இல்லையா, அப்போ ஃபேஸில் இருக்க டெட் செல்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிடும். நல்லா ஃபேஸ் வந்து பிரைட் ஆகும். அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி 2 ஸ்டெப்பு நம்ம பண்ணுறது. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த பேக்கை நம்ம ஃபேஸில் இப்போ நம்ம அப்ளை பண்ண போகிறோம். வாங்க அப்ளை பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நம்ம ஃபேஸ் சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நம்பவே மாட்டீங்க, நம்புங்க. அதனால தான் உங்களுக்கு நான் லைவாகவே என் ஃபேஸ்லாம் நான் அப்ளை பண்ணி ரிசல்ட்டும் உங்களுக்கு காட்டியிருக்கேன். வீடியோ பார்த்துட்டு நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட்லேயும் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஓகே சூப்பராக ரிசல்ட் கிடச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம இதை ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாம். முல்தானி மட்டி வந்து ஒத்துக்காது அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் தாராளமாக நார்மலாக நம்ம வீட்டில் இருக்க கடலை மாவே தாராளமாக நீங்கள் பயன்படுத்தலாம். அதனால எந்த வித தவறுகளும் இல்லை, சூப்பராக உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். அப்படி இல்லைன்னா பச்சை பயிர் மாவு இருக்கு இல்லையா, அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா மட்டும் இருந்துச்சுன்னா தாராளமாக நீங்கள் முல்தானி மட்டி யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு சிலருக்கு ட்ரை ஆகும் அப்படின்னு சொல்லுவீங்க, அதுக்காக நான் சொன்னேன்.
இதை வந்து ஆண் பெண் ரெண்டு பேருமே யூஸ் பண்ணிக்கலாம். ஃபேஸில் டேன் இருக்கிறவங்க, ஒரு சிலருக்கு ஃபேஸில் மங்கு கூட இருக்கும், அந்த மங்கு கூட இதை வந்து கிளியர் பண்ணிடும். ரெகுலராக நீங்கள் இதை அப்ளை பண்ணிட்டு வரும்பொழுது, இந்த 2 ஸ்டெப்பும் பண்ணிட்டு வரும்பொழுது உங்களுக்கு மங்கை கூட சூப்பராக க்யூர் பண்ணிடும். நல்லா திக்காகவே நான் அப்ளை பண்ணிக்கிறேன். நிறைய பேர் வந்து அதாவது அப்ளை பண்ணி காட்டுங்கக்கா, ஃபேஸ் பிரைட் ஆகுதா நான் பார்க்கணும் அப்படின்லாம் சொல்கிறீங்க. அதனால நான் உங்களுக்கு எல்லா வீடியோலையும் உங்களுக்கு என் ஃபேஸில் அப்ளை பண்ணி அந்த ரிசல்ட்டோட உங்களுக்கு வீடியோ நான் போடுறேன். கண்டிப்பாக வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்தீங்கன்னா நான் எப்படிலாம் ப்ரிப்பேர் பண்ணுறேன், எப்படி வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணுறேன், எந்த அளவுக்கு எனக்கு ரிசல்ட் கிடச்சிருக்கு அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும். நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் விட்டுடலாம். 20 மினிட்ஸ்லாம் இல்லை, அப்படியே ட்ரை ஆகட்டும். நம்ம கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம். நல்லா ட்ரை ஆனதுக்கு அப்புறமேட்டு நம்ம ஃபேஸை வந்து வாஷ் பண்ணலாம். ஃபேஸ் எந்த அளவுக்கு பிரைட்டாக இருக்குன்னு நம்ம பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம வெயிட் பண்ணுவோம். இப்போ நம்ம ஃபேஸ் வந்து நல்லாவே ட்ரை ஆயிடுச்சு. இப்போ ஃபேஸை வந்து நான் உங்களுக்கு முன்னாடியே தொடச்சி காட்ட போகிறேன். நம்ம எதுவுமே மசாஜ்லாம் ஒன்றும் பண்ண வேணாம், அப்படி நம்ம தொடச்சி எடுத்துட்டா போதும். நான் உங்களுக்கு காட்டணுன்றதுனால இப்படியே வந்து தொடச்சி எடுக்க போகிறேன். சும்மா லைட்டாக தண்ணியை மட்டும் இந்த மாதிரி ஒத்தி விட்டுக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் ரொம்ப ட்ரையாக இருக்குல்ல, அதனால் கொஞ்சம் ஈரப்படணுன்றதுனால நான் இந்த மாதிரி ஒத்தி விட்டுட்டேன். இப்போ நல்லா ஈரமாக்கியாச்சு. அந்த மாதிரி ஒரு பவுலில் தண்ணி எடுத்துக்கிட்டு துடைக்க போகிறேன். எப்படி இருக்கு பாருங்கள் ஃபேஸு, நல்லா ஒரு பிங்க் கலரில் இருக்குது. இந்த மாதிரி ஊறுனுச்சுன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் துடைக்கிறதுக்கு. அதனால் ஃபஸ்ட்டே தண்ணியை வந்து நல்லா இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கோங்க ஃபேஸில். எப்படி இருக்கு பாருங்கள் ஃபேஸு, உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக எனக்கு நல்லா கமெண்ட் பண்ணுவீங்க நம்புகிறேன்.
இந்த மாதிரி 2 ஸ்டெப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணால் தான் உங்களுக்கு இந்த மாதிரி ரிசல்ட் கிடைக்கும். இப்போ நான் வந்து என் ஃபேஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு இப்போ ஓரளவுக்கு தொடச்சிட்டேன். நான் நெக்ஸ்ட் வந்து வாஷ் பேஷனில் போய் வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். ஃபேஸ் நான் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். என்னையாலையும் நம்ப முடியலங்க, அந்தளவுக்கு என் ஃபேஸ் எவ்வளோ பிரைட்டாக இருக்குது பாருங்கள். செம்மையாக ரிசல்ட் கொடுத்துருக்கு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி இருக்குது பாருங்கள் ஃபேஸ், அவ்வளோ ஒரு ஸ்மூத்தாக சாஃப்டாக இருக்குது. அது மட்டும் இல்லை, நல்லா பிரைட்டாக்கி கொடுத்துருக்கு. நல்லா ஷைனிங்காக இருக்குது பாருங்கள் ஃபேஸு. இந்த 2 ஸ்டெப்பை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா செம்மையாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் ஃபேஷியலுக்கு பார்லர்லாம் போகவே வேணாம். இந்த மாதிரி வீட்லேயே நம்ம ஃபேஷியல் பண்ணிக்கலாம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். நான் எல்லா வீடியோவும் இந்த மாதிரி லைவாகவே போட போகிறேன். நீங்கள் அப்போ தான் நம்பிட்டு அதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுவீங்க. எனக்கு எப்படி ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்ட்டு நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் எப்படியெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி எப்படி ஃபேஸில் அப்ளை பண்ணியிருக்கேன் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். 2 ஸ்டெப்பையும் கண்டிப்பாக செய்யுங்க. செஞ்சிங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இப்போ நான் ஃபேஸை நல்லா தொடச்சிட்டு கூட உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்க. எப்படி இருக்கு பாருங்கள் ஃபேஸ், பயங்கரமாக சூப்பராக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். இது வந்து வாரத்துக்கு ஒரு டைம் நீங்கள் பண்ணாலே போதும். ரெகுலராக டெய்லிலாம் பண்ணணுன்ற அவசியமே இல்லை. வாரம் ஒரு டைம் கண்டிப்பாக பண்ணுங்கள். ஆண் பெண் எல்லாருமே பண்ணலாம். நல்ல ரிசல்ட் கிடச்சிருக்கு. ஓகே, ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். Okay friends, thank you, see you, bye. Next ஒரு புதிய வீடியோவில் பார்க்கலாம்.